தினமும் இங்கு வந்து விடுகிறார்கள். இது அரண்மனையா இல்லை ஏதேனும் சத்திரம் சாவடியா? இதை எப்படியாவது நிறுத்தியாக வேண்டும்.
இந்த அரண்மனையை சுற்றி யாரும் உட்காரக்கூடாது. அப்படி மீறி உட்கார்ந்தால் கடுமையான தண்டனைக்கு உள்ளாவார்கள். ஐயோ, கவலைப்படாத கவலைப்படாத. நாம நம்ம அமைச்சர் பீர்பால் கிட்ட போவோம். அவர் தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லுவார்.
ஏய், யார் நீ? இங்கு உட்கார உனக்கு யார் அனுமதி கொடுத்தது? நீ ஒய்யாரமாக ஓய்வெடுக்க இது ஒன்றும் தர்ம சத்திரம் அல்ல. இது எனக்கு சொந்தமான அரண்மனை.
மன்னா, இந்த உலகமே ஒரு தர்ம சத்திரம்தான். நாம் வாழப்போகும் இந்த சிறிய காலத்திற்குள் எதற்கு மன்னா இந்த வேற்றுமை? இது உன்னுடையது, இது என்னுடையது என்ற போட்டி பொறாமையெல்லாம் எதற்கு மன்னா? நான் நீ என்று சொல்லும்போது நம் உதடுகள் ஒட்டாது மன்னா. நாம் என்று சொல்லும்போதுதான் நம் உதடுகளே ஒட்டும். இது புரியாமல் நிழலுக்கு ஒதுங்கிய அந்த சாதுக்களை துரத்தி விட்டீர்களே, இது எந்த விதத்தில் நியாயம் மன்னா?
நான் என்ற அகந்தையால் மூடியிருந்த என் கண்களை திறந்த நீங்கள் யார்?
இன்னுமா மன்னா புரியவில்லை? நான் தான் உங்கள் அமைச்சர் பீர்பால்.
மன்னர் என்றும் பாராமல் நான் செய்த தவறை சுட்டிக்காட்டிய பீர்பால் அவர்களே, நன்றி, மிக்க நன்றி.
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.